ஹலோ வியூவர்ஸ், நான் தான் உங்களோட சர்வேஷ். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, காட்பாடி டு சித்தூர் போகிற வழியில் Vandranthangal அப்படின்ற ஊரில், காட்பாடிலேருந்து இந்த ஊர் வந்து ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் இருக்கும். இங்கே ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் நம்ம உள்ளே வந்தோம்னா நமக்கு இந்த Mahalingeshwarar கோயில் இருக்குது. இங்கே என்ன சிறப்புனா, இங்கே இருக்கிற லிங்கம் மொத்தமாக மரகதத்தாலே உருவாக்கப்பட்டது. நாம் ஃபஸ்ட்டு உள்ளே வரும்போது அங்கே நமக்கு வரச்சித்தி விநாயகர்னு காட்சியளிக்கிறாங்க. அவங்கள பார்த்துட்டு உள்ளே போனால் நமக்கு அங்கே மகாலிங்கேஸ்வரர் காட்சியளிக்கிறாரு. மகாலிங்கேஸ்வரரை பார்த்துட்டு வெளியில் வரும்போது அங்கே பர்வத வர்தினி தாயார் நமக்கு காட்சியளிக்கிறாங்க. அவங்கள பார்த்துட்டு நம்ம சுற்றி வரும்போது நமக்கு பிரம்மா, விஷ்ணு, சண்டிகேஸ்வரர், துர்கை காட்சியளிக்கிறாங்க. இவங்க அஞ்சு பேரையும் பார்க்குறோம். நெக்ஸ்ட் நம்ம வெளியில வரும்போது அங்கே வள்ளி தேவானை சமேத முருகர் நமக்கு காட்சியளிக்கிறாரு. அவங்கள பார்த்துட்ட பிறகு வெளியில வந்தா நமக்கு அங்க நாகராஜர் காட்சியளிக்கிறாரு. நாகராஜரை பார்த்துட்டு வெளியில வரும்போது அங்க நமக்கு பைரவரும் நவகிரகமும் காட்சியளிக்குது. அங்க அதுக்கு பக்கத்திலேயே நமக்கு தியான மையமும் இருக்கு. தியான மையத்துல நமக்கு வேணும்னா நம்ம தியானம் செஞ்சுக்கலாம். எங்க சேனலை நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.